வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா திறக்கிறது மௌனம், ஷியாம் மரூன் அவர்கள் வந்து எழுதியது. இது வந்து ஒரு ஏழு சிறுகதைகள் அடங்கின ஒரு புத்தகம். ஒரு ஒரு சிறுகதையுமே வந்து அவ்வளோ வந்து அழகாக இருக்கும், மனதுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கும். இதுவுமே வந்து வாழ்க்கைக்கும் அந்த சிறுகதைக்கும் வந்து ரொம்ப தூரமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கும். நம்ம வாழ்க்கையிலே வந்து நிறைய நடந்ததாக இருக்கும், பார்த்ததாக இருக்கும். அதுதான் வந்து இந்த புத்தகத்தோட ஒரு ஸ்பெஷல். அதுமாதிரி புதுசாக வந்து புத்தக வாசிப்பு வந்து தொடங்குறவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன புத்தகமாக எடுத்து வாசிக்கும் போது உங்களுக்குமே வந்து வாசிப்பு பழக்கத்தோட அந்த ஆர்வம் சீக்கிரமே வந்துடும். நீங்கள் எடுத்தவொடனே வந்து ஒரு பெரிய நாவலாக படிக்கிறப்போ உங்களுக்கு நிறைய பொறுமை வேணும். அந்த மொபைல்லாம் வந்து கொஞ்சம் தூரமாக வச்சுக்கிட்டு தான் வந்து அந்த புத்தகத்தெலாம் வந்து தொடரணும். பட் அந்த அதில் ஏன்னா நிறைய டிஸ்டர்ப் ஆகிடுவீங்க. ஸோ அந்த டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன புத்தகமாக எடுத்து படிக்கும் போது இன்னும் கொஞ்சம் அந்த வாசிப்பு வந்து இன்னும் கொஞ்சம் ஆர்வம் வந்துடும். அதுக்கப்புறம் பெரிய பெரிய புக்காக நீங்கள் வந்து எடுத்து படிக்க ஆரம்பிக்கலாம். அப்படியே வாசிப்பு பழக்கத்தை வந்து நீங்கள் இம்ப்ரூவ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பட் எனக்கு இதுதான் சொன்னாங்க. நானுமே இந்த மாதிரி சின்ன சின்ன சிறுகதைகள் படிக்க தான் வந்து ஆரம்பிச்சு இப்போ கொஞ்சம் பெரிய பெரிய புத்தகமாக படிச்சுட்டு இருக்கேன். ஸோ இந்த இந்த புத்தகத்தில் உள்ள ஏழு சிறுகதைகளையுமே வந்து நம்ம ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு சிறுகதைகள் வந்து பார்த்துட்டோம். அதில் உள்ள சின்ன சின்ன பாயிண்ட்டும் வந்து நோட் சொல்லியிருப்போம். அதையும் தாண்டி இந்த புத்தகத்தை வாங்கி நீங்கள் படிச்சீங்கன்னா இன்னுமே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ நாலாவது சிறுகதை. இந்த சிறுகதைக்கு வந்து டைட்டில் எதுவுமே இல்லை. இதுலேயுமே ஒரு ஒரு சிறுகதையிலுமே வந்து எழுத்தாளர் அவரோட டச்சில் வந்து ஒரு ரெண்டு மூணு வரி வந்து நான் ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுவார். அதையுமே நான் வந்து சொல்லியிருப்பேன். இதுலேயுமே அப்படி ஸ்டார்டிங்லேயே வந்து அந்த வரி வந்துடுது. அதுக்கு முன்னாடி இந்த சிறுகதையை பற்றி என்ன சொல்லணும் அப்படின்னா வந்து இது வந்து ஒரு காதல் சார்ந்த ஒரு சிறுகதை. ஆனால் இந்த சிறுகதைக்கு வந்து டைட்டிலே இல்லை. நீங்களே இதுக்கு ஒரு டைட்டில் வச்சுக்கோங்கன்னு சொல்லி எழுத்தாளர் வந்து நம்ம கையிலே வந்து விட்டுட்டாரு. இதுல மொத வரி எப்படி ஆரம்பிக்குதுன்னா ஏதோ பாலைவனத்துல மாதிரி ஆரம்பிக்குது. ஓ, பாலைவனத்துல இந்த கதை ஆரம்பிக்குது போல, எழுத்தாளர் வந்து பாலைவனத்துக்கு போயிருக்காரு போல அப்படின்னு சொல்லி பார்த்தா அடுத்த வரி வந்து அது பாலைவனம் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ஊர் தான். அதுலேயே வந்து செம்மையா அந்த ஒரு டச் இருக்கும். அதை நான் படிக்கிறேன், அதுக்கப்புறம் அந்த கதையவே சொல்றேன். இரண்டு வருடங்களுக்கு முன் ஒரு நாள் அட்டகாமா பாலைவனத்தின் சாலையில் சென்று கொண்டிருந்தேன். திருநெல்வேலி தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த அட்டகாமா பாலைவனம்லாம் இல்லை, திருநெல்வேலி தான். ஏன்னா அவ்வளவு வெறியோடு முறைத்து கொண்டு நின்றது சூரியன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வெயில தான் வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ அவ்வளவு வெயிலோட வந்து சூரியன் வந்து என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருந்துச்சு. எனக்கு வந்து பாலைவனத்துல வந்து நடக்கிற மாதிரியே தெரிஞ்சு சொல்லி மொதல் வரை படிக்கும்போது ஏதோ பாலைவனத்துல தான் கதை நடக்க போறேன்னு பார்த்தா அடுத்து வந்து திருநெல்வேலியை தான் வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து நான் வந்து ரோட்ல வந்து போய்கிட்டு இருந்தேன். எப்பவுமே வந்து போற ஒரு ரோடு தானே, அதனால ரோடை வந்து பெருசாக கவனிக்காம மைண்ட்ல வந்து ஏதோ ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஆக்சிலேட்டர் மட்டும் வந்து திருவிக்கிட்டே இருந்தேன். இது வந்து ரொம்ப ரொம்ப நடக்கும். நிறைய வாட்டி நானும் பைக்ல போறப்ப ஏதோ ஒன்றும் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம பாட்டுக்கு ரோட்ல போயிட்டே இருப்போம். சேர்ந்தவொடனே தான் தெரியும், ஆஹா மைண்ட்ல ஏதோ ஒன்று வச்சுட்டு பரவாயில்லையே நல்லபடியாக வந்து சேர்த்துட்டோமே அப்படின்னு தோணும். அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்கும். எப்பவுமே பார்த்த ரோடு தானே, வேக வேலைக்கு தான் வந்து ரொம்ப வேகமாக போய்கிட்டு இருந்தேன். எப்பவுமே பார்த்த ரோடு அப்படின்றனால வந்து மைண்டு வந்து எங்கெங்கேயோ போயிட்டு இருந்துச்சு. ஆக்சிலேட்டர் மட்டும் நான் திருவிட்டு அப்படியே போய்கிட்டே இருந்தேன். போய்கிட்டு இருக்கப்ப தான் வந்து ஏத்தாப்புல வந்து ஒரு சிறுவன் வந்து வந்துட்டு இருந்தான். இப்போ நான் ஸ்பீடாக போய் பிரேக் போட்டால் நான் வலிக்கு விழுந்துருவேன், இல்லை அவன் மேலே ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி ரைட் சைடில் பிரேக் போட்டால் அந்த லாரி கடியில் போயிடுவேன். பெரிய மூக்கு வச்ச லாரின்னு போட்டிருப்பாங்க, அழகா இருக்குது இதை சொல்கிற போதே. இந்த பழைய லாரிகள்லாம் வந்து முன்னாடி மட்டும் அந்த மூக்குமா இருக்கும்ல, அந்த வர்ணனையே வந்து அவ்வளோ அழகா இருக்கும். பெரிய மூக்கு வச்ச லாரி வந்து வந்துகிட்டு இருந்துச்சு. அந்த ஒரு அந்த ரெண்டு செகண்ட்ல வந்து நமக்கு எல்லாம் ஓடும்ல. அந்த பையன் இடிக்க போறப்ப நல்லா பிரேக் போட்டுட்டா நம்ம கீழே வந்துருவோம் சறுக்கி விட்டு. அவனை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நம்ம ரைட் சைடில் போட்டால் நம்ம லாரி கடியில் வந்து அப்படின்னு சொல்லி எழுத்தாளருக்கு வந்து சொல்றாரு அவரு. இந்த மாதிரி எனக்கு ஏகப்பட்ட இது வந்து அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சு.
ஏன்னா நான் வந்து இதுக்கு ரெண்டு பேருமே போய் விழுந்துட்டோம்னா அந்த லாரியில வந்து எங்களோட சதையை வந்து அந்த டயர்ல இருந்து பிச்சு தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இங்கே சின்ன சின்ன காமெடியும் இங்கே நடக்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருந்திருந்தேன். வேற வழியே இல்லாமல் அந்த லெஃப்ட் சைடு வந்து ஒரு மணல் மாதிரி இருந்துச்சு. அதை அப்படி அங்கிட்டு இங்கிட்டு பிரேக் போட்டு அந்த மணலில் விழுந்துட்டேன். நான் மணலில் விழுந்தோடனே வந்து வண்டி ஒரு இடத்துல கிடந்துச்சு, நான் ஒரு இடத்துல கிடந்தேன். நல்ல வேளை தலையில உள்ள ஹெல்மெட் மட்டும் கீழே விழுவவே இல்லை. செல்ஃபோன் வந்து எங்கேயோ போயிடுச்சு. செல்ஃபோனை தேடிட்டு இருந்தேன். மக்கள் எல்லாம் ஒன்று கூட்டிட்டாங்க. நம்ம ஊர்ல வந்து நம்ம மனுஷங்களை வாழ்றது வாழ்றதுக்கு வந்து ஏன் நான் வந்து மனுஷனா வாழ்றேன்னா, மனுஷனுக்கு ஒண்ணுன்னா வந்து மனுஷங்க எல்லாம் ஒண்ணு கூடிடுவாங்க, அதனால தான் நான் இனிமே மனுஷனா வாழ்ந்துகிட்டு இருக்கேன், நம்மளாம் மனுஷங்களா வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ எல்லாம் ஒண்ணு கூண்டுறாங்க, அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்களாம், பரவாயில்லப்பா பெரிய அடியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளே சமாதானம் சொல்லிக்கிட்டாங்க. நான் என் ஃபோனை தேடிட்டு இருந்தேன். லாஸ்ட்ல என் ஃபோன் கிடச்சிச்சு. என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணேன். அந்த சின்ன பையன் என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவனை காணோம். ஆனால் விழுந்ததுக்கு வந்து அடையாளமா நிறைய சிராய்ப்புலாம் இருந்துச்சு. ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் வலி இருக்குன்னு பார்த்தேன். அந்த வலி குறையவே இல்லை. பார்த்தா ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு அப்புறம் அந்த வலி முதுகு வலி வந்து நார்மலாக எப்பவும் போலே ஆயிடுச்சு. என்னால் எப்பவுமே முதுகு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னால் வந்து அதை சரி பண்ணவே முடியல. அப்பதான் நண்பன் ஒருத்தன் வந்து ஊர்ல இருக்க நண்பன் வந்து அந்த சித்த வைத்தியசாலைக்கு நீ போ, அங்கே ஊசிலாம் எதுவும் போட மாட்டாங்க, உனக்கு எக்ஸசைஸ் அந்த எக்ஸசைஸ் பண்றது ஊசிலாம் போட மாட்டாங்க, அந்த எக்ஸசைஸ் பண்றது உடற்பயிற்சி. ஆமாம், இதுக்கு உடற்பயிற்சினே சொல்லியிருக்கலாம், ஏன் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு தெரியல. உடற்பயிற்சி பண்றது, அதுக்கப்புறம் வந்து சித்த மருந்து கொடுக்கறது, அதுக்கப்புறம் வந்து ரெஸ்ட் எடுக்க வைக்கிறது, இதெல்லாம் வந்து அங்கேயே தங்கி உனக்கு சரி பண்ணிடுவாங்க முதுகு வலி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இவனுமே வந்து பரவாயில்ல போகலாம், தனியாக கூட போய்க்கலாம் அப்படின்னு அவங்க அம்மா என்ன சொல்றாங்களா, இல்லை இல்லை நானும் உன் கூட வருவேன்றாங்களாம். இல்லை எழுத்தாளர்ல வந்து இந்த நாலு கதையில வந்து அவங்க அம்மாவே ரெண்டு கதையில ஒரு கேரக்டரை வந்து வந்துருவாங்க. ஸோ அவங்க அம்மா என்ன சொல்றாங்களா, நானும் வரேன்னு சொல்லி சொன்னேன்னா சரி வாங்க ரெண்டு பேரும் போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த சித்த வைத்தியசாலை வந்து எப்படி இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. அடுத்த நாள் காலையிலேயே எழுந்து எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு எனக்கு முன்பாக கிளம்பி நின்றாள் என்னுடைய அம்மா. ஒரு வாரத்திற்கு தேவையான அனைத்தையும் அவளே எடுத்து வைத்து காலை பத்து மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்ப செய்தாள். சில புத்தகங்களை எடுத்து வைக்கும் வேலை மட்டும் எனக்கு இருந்தது. மருத்துவமனை ஊரின் பிரதான சாலையின் இரண்டாவது வளைவில் இடம் பிடித்திருந்தது. நான் மருத்துவமனையை மருத்துவமனை என்றுதான் கற்பனை செய்து வைத்திருந்தேன். அது ஆசிரம் ஆசிரமம் போல இருந்ததுன்னு சொல்றாங்க. நான் வந்து அந்த சித்த மருத்துவமனை வந்து ஒரு மருத்துவமனமா இருக்குன்னு பார்த்தா அது வந்து ஆசிரமம் ஆசிரமமா இருந்துச்சு. அந்த ஆசிரமம் வந்து எப்படி இருந்துச்சுன்றதை வந்து இங்க அழகா சொல்லுவாங்க. அது ஆசிரமம் போல் இருந்தது. உள்ளே நுழைந்த பிறகு ஒரு மருத்துவமனையாக தெரியவே இல்லை. முன்பிறம் இருந்த பரந்த கார்டனில் பேரிச்சம்பழம் மரம் ஒன்று தலையில் பூச்சூடி நின்றிருந்தது. ஏராளமான அழகு செடிகளும் கூடியிருந்தன. பார்க்கிங் ஏரியாவில் சில அந்தகால கார்கள் அமர்ந்திருந்தன. எங்களை போன்று ஆட்டோவிலும் சிலர் வந்து போயினர். கார்டனையும் பார்க்கிங்கையும் கடந்து உள்ளே தள்ளி ரிசப்ஷன். உள்ளே நுழைந்ததும் மூலிகை ஆயில் வாடையும் மரக்கட்டை வாடையும் சேர்ந்து மூக்கை தாக்கியது. சுவரை அணைத்து அடுங்கியிருந்த மூக்கில் நாற்காலிகளில் மனிதர்கள் ஒட்டியிருந்தார்கள். ஒரு நாற்காலி மட்டும் தனியே காத்திருந்தது. நல்ல பிள்ளையாட்டம். அம்மாவை உட்கார சொன்னேன். அம்மா நோயாளி நீயா நானா என்பது போல் ஒரு பார்வை பார்த்தால் அப்போதுதான் அது நடந்ததுன்னு சொல்லிட்டு போறாங்க. உள்ளே ஃபுல்லா இருக்கு. அந்த நாற்காலியில மூங்கில் நாற்காலியில வந்து உட்கார்றாங்க. அப்பதான் சொல்றாரு, ஒரு கோவில் மணிமே ஒரு சத்தம் கேட்டுச்சு, கோவில் மணியுமே அடிச்சிச்சு, ஏ ஆர் ரஹ்மான் பாட்டுமே வந்து கேட்டுச்சு. அப்போதைக்கு தான் வந்து அங்கிருந்து ஒருத்தவங்க வந்து முன்னாடி ஒரு தாத்தா உட்காந்தாரு. தாத்தா இப்போ நீங்க உள்ள போலாம்னு சொல்லி ஒரு சவுண்டு கேட்டுச்சு.
மயில் மாதிரி இருந்துச்சு அந்த சவுண்டு, மயில் பேசுன்றதே வந்து நான் அன்னைக்கு தான் கேள்விப்பட்டேன், அன்னைக்கு தான் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணை வந்து அழகா வந்து இங்கே வர்ணிப்பாரு. ஸோ அந்த ஒரு பொண்ணு வராங்க, எல்லாத்தையும் வந்து அந்த டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறதுக்காக அங்கே ஒர்க் பண்றவங்க அந்த சித்த வைத்தியசாலையில, தாத்தா நீங்க ஃபர்ஸ்ட் போங்க அப்படின்னோடனே அவர் வந்து போறாரு. அடுத்தடுத்து யார் யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்திருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து உள்ள கூட்டிட்டு போறதுக்கு ஒரு பொண்ணு மயில் வந்து பேசுன்றதே வந்து எனக்கு அன்னைக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து மயில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இன்னொன்று வந்து மரத்துல உள்ள பூ வந்து கீழே விழுந்துருச்சு, பூ வந்து திருப்பி மாடி ஏறி போனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் அந்த பொண்ணு வந்து மாடி ஏறி வந்து என்னை வந்து சுகர் டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ மரத்துல இருந்து விழுந்த பூ மாடி ஏறி திருப்பி மரத்துக்கே போறதுக்காக மாடி ஏறி வந்து எப்படி இருக்குமோ அப்படிதான் அந்த பொண்ணு வந்து மாடி ஏறி வரும்னு சொல்லிட்டு ஒரு மரத்துல உள்ள பூ மாதிரியும் மயில் மாதிரியுமே வந்து அந்த பொண்ணை பத்தி சொல்லிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் இங்க டோக்கன்லாம் கிடையாது, ஃபர்ஸ்ட் வந்தவங்க வந்து ஃபர்ஸ்ட் டாக்டர்கிட்ட உள்ள போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஹாஸ்பிட்டலை பத்தி சொல்லிட்டு அவங்க வெளில வந்தோடனே வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, அண்ணான்னு சொல்லியிருக்காங்க. அண்ணா நீங்க உள்ள வாங்க, நீங்க டாக்டர்கிட்ட போகலான்னு. அதை வந்து இங்க வந்து அவ்வளோ அழகா சொல்லியிருப்பார் எழுத்தாளர். அவள் வெளியே வந்து என்னிடம் பேசிய முதல் வார்த்தை அண்ணா நீங்க வாங்க, நான் வார்த்தையை மட்டும்தான் கவனித்தேன், அதன் பொருளை ஆராயவே இல்லைன்னு சொல்லிட்டு அவ அண்ணான் தான் சொன்னான், நான் வார்த்தையை தான் கவனிச்சேன், ஆனா அதோட பொருள் வந்து அண்ணான்னா நமக்கு அவங்க தங்கச்சி மைன்ற அந்த பொருள் அந்த பொருள்லாம் நான் ஆராயவே இல்லை அப்படின்னு சொல்லி அவ்வளோ அழ அவ்வளோ அழகா வந்து சொல்லியிருப்பாங்க. அவள் என்னிடம் பேசினாள், என்னை அழைத்தாள், எனக்காக காத்திருந்தாள், என் உடல் என் உடன் அவள் வெளியே வந்து என்னிடம் பேசிய முதல் வார்த்தை அண்ணா நீங்க வாங்க. நான் வார்த்தையை மட்டும்தான் கேட்டேன், அதன் பொருளை ஆராயவே இல்லை. அவள் என்னிடம் பேசினாள், என்னை அழைத்தாள், எனக்காக காத்திருந்தாள், என் உடன் வந்தாள், என்னை உட்கார வைத்தாள், சுகர் கிட்டுடன் அருகே வந்து என் கையை பிடித்து சோதனை செய்தாள், முக்கியமாக என்னை பார்த்து சிரித்தாள், என் அருகிலேயே நின்று கொண்டிருந்தாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு அவங்க தானே கூட்டிட்டு போகணும், அதை வந்து ரொம்ப வர்ணனையா சொல்லிட்டு அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போயிருக்காங்க. அவரை பார்த்துட்டு நீங்க வந்து அஞ்சு நாள் நீங்க தங்கி ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும், ஸோ நீங்கள் வந்து இந்த இந்த நம்பர் ரூமுக்கு போயிடுங்க, அங்கே தான் ரெஸ்ட் எடுப்போம், தினமுமே வந்து உடற்பயிற்சி எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு நாள் வந்து ஒரு ஷெடியூல் மாதிரி போட்டு கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து இப்போ அஞ்சு நாள் வந்து அவர் அங்கே தான் தங்கி ஆகணும். அந்த பொண்ணுமே தான் இவருக்கு வந்து சுகர் டெஸ்ட் எடுக்கிறது, அப்பப்போ வந்து செக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அது உள்ள எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நான் வெளியே வந்து விட்டேன், என் மரம் நான் வெளியே வந்து விட்டேன், என் மனம் வர மறுத்தது. வாசலுக்கு வெளியே இன்னொரு கார்டன், கார்டனுக்கு நடுவில் ஒன்றின் மேல் ஒன்றாக எட்டு எட்டாய் அடுக்கி வைத்த இருபத்தி நான்கு அறைகள் கொண்ட ஒரு கட்டிடம். மேலே சென்று அறையை பார்த்துவிட்டு கீழே வந்து மதிய முறையிலும் உடற்பயிற்சி, மூலிகை மசாஜ், பன்னிரண்டு மணிக்கு மேல் சாப்பாடு, மீண்டும் மதியம் மூன்று மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணி வரையிலும் உடற்பயிற்சி, மசாஜ், ஆறு மணிக்கு மேல் ஓய்வு என அன்றைய நாள் நகர்ந்தது. இடைப்பட்ட நேரங்களில் பல முறை அவளை பார்க்க நேர்ந்தது. எனக்கு காதலி இருக்கிறாள், அவளுடன் இவளை ஒப்பிட்டு பார்ப்பது என்பது தேவையில்லாத ஒன்று. அவளிடம் இவள் தோற்று விடுவாள், ஆனாலும் என்னால் இவளிடம் விழுவதை தடுக்கவே முடியவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, எனக்கு லவ்வர் இருக்காங்க, அவளோட வந்து இவளை ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது, ஒப்பிட்டு பார்த்தா கண்டிப்பா இவ தோற்று வருவா, என் காதலி தான் ஜெயிப்பா, ஆனாலும் என்னால வந்து ஒப்பிட்டு பார்க்க முடியல, இவளை பார்க்கறத வந்து நிறுத்தவும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து சொல்லிட்டே இருக்காங்க. மூன்று நாள் போயிட்டு இருக்கு இப்படிதான் அப்படின்னு சொல்லி மூன்றாவது நாள் முடிவில் திரும்பி பார்த்து சிரித்துக் கொள்ளும் அளவுக்கு நெருக்கமானால் அம்மாவிடம் நன்கு பேசி பழகியிருந்தால் என்னிடம் ஒருபோதும் நொடிகளுக்கு மேல் பேசிக்கொண்டதே இல்லை. தினமும் காலையிலும் மாலையிலும் சுகர் கிட்டை எடுத்துக்கொண்டு அருகில் வருவாள், கைப்படாமல் கை தொடுவாள்னு சொல்லி அழகா சொல்லுவாங்க, கைப்படாமல் கை தொடுவாள்.
சுகர் நார்மல் என்பால் சிரிப்பு ஒன்றை உதிர்த்து விட்டு போவாள் அப்படின்னு சொல்லி வராங்க. சுகர் செட் என்ன சுகர் டெஸ்ட் பண்றாங்க. கை தொடாமல் கை தொட்டு சுகர் டெஸ்ட் பண்றாங்க, சிரிச்சுட்டு போறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து திடீர்னு வந்து ஒரு ஹெல்ப் தேவைப்பட்டிருக்கு. ஒரு மூவாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் காசு கொண்டு வந்துட்டு என் ஃப்ரெண்டுக்கு வந்து ஜிபே பண்ண முடியுமான்னு சொல்லி ரொம்ப ரொம்ப அவசர அவசரமா வராங்க. சரிங்க நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே வந்து இவர் அந்த காசை வாங்கிக்கிறாரு. காசை வாங்கிட்டு அந்த ஜிபே வந்து பண்றாரு. ஜிபே பண்றப்போ வந்து காசை வாங்கிட்டு வச்சு சரிங்க நாங்கள் பண்ணிட்டேங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அவங்க கிளம்புறப்போ வந்து இவருக்கு தோணுது, ஆகா நம்ம காசை எண்ணி தானே வாங்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் எண்ணாம கையில வச்சுட்டே இருந்திருக்காரு. அவங்க வந்து போறப்ப சொல்லிட்டு போறாங்களா, எப்பவுமே வந்து காசை எண்ணி வாங்குங்க அப்படின்னு உடனே அவர் சொல்றாரு, நான் மனசுக்குள்ள நினைச்சதை தான் அவங்க சொல்லிட்டு போறாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் நீங்க நீங்க எங்கேயாச்சும் என்னை பார்த்துருக்கீங்களான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இல்லைங்க நாங்கள் எங்கே படித்தோம், நீங்க எங்கே படிச்சீங்கன்னு சொல்லி அந்த ரெண்டு மூணு வார்த்தை மட்டும் பேசிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன சிரிப்பானது வந்து கொஞ்சம் கொஞ்சம் பெரிய சிரிப்பாச்சு அப்படின்றத சொல்றாங்க. தேங்க்ஸுங்க, எப்போதும் நாகர்கோவில் எங்க ஊரு, படிச்சதெல்லாம் திருநெல்வேலியில, பாளையங்கோட்டையில் அந்த வீடு இருக்கு. நான் உம் என்றேன். அதற்கு மேல் என்ன பேச எனக்கும் தெரியவில்லை, அவளுக்கும் தெரியவில்லை. தேங்க்ஸுங்க, எப்போதும் சிரிப்பை உதிர்த்தவள் இப்போது அள்ளி வீசி விட்டு சென்றாள்னு சொல்லிட்டு thank தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு எப்போவுமே வந்து சிரிப்பை வந்து கொஞ்சம் உதிர்ப்பவள் இப்போ வந்து சிரிப்பை வந்து அள்ளி வீசிட்டு போயிட்டா, ஏன்னா ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கோம்ல அதனால அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வெளியில் வந்து அவளை பார்த்து கொண்டு நின்றேன். மரத்திலிருந்து ஒரு பூ மாடிப்படி வழியே கீழே விழுந்ததுன்னு சொல்லிட்டு மரத்துல இருந்து மாடிப்படியில இருந்து ஒரு பூ வந்து கீழே விழுவுற மாதிரி அவங்க வந்து போய்கிட்டு இருந்தாங்க அப்படின்றாங்க. இப்போ வந்து அஞ்சாவது நாள் ஆயிடுச்சு. ஸோ அஞ்சாவது நாள் வந்து இவங்க வந்து அந்த ஷெட்யூலை முடிச்சுட்டு கிளம்பணும். ஸோ கிளம்புறப்ப அந்த பொண்ணை பார்த்தாங்களா இல்லையா, என்ன சொல்லிட்டு வந்தாரு, மறுபடியும் அந்த பொண்ணை பார்த்தாரா இல்லையான்றதை வந்து அவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. உண்மையிலே அந்த பொண்ணுகிட்ட வந்து ஒரு லாஸ்ட்ல என்ன சொன்னாருன்றதை அதை நான் படிச்சே முடிச்சிடுறேன். ஐந்தாவது நாள் மாலை நான்கு மணிக்கு கிளம்ப வேண்டியிருந்தது. அவளுக்கு என்மேல் ஈர்ப்பு இருப்பதை அடிக்கடி சொல்லாமல் சொல்லி சென்றிருந்தால் இன்று பிரியும் நாள். யாரேனும் ஒருவர் ஃபோன் நம்பர் கேட்டால் உறவு நீளும். ஏனோ எனக்கு மனம் இடம் தரவே இல்லை. அவள் நிச்சயம் கேட்க மாட்டாள். அன்று மதியத்திற்கு மேல் அவள் கண்களில் தவிப்பை பார்த்தேன். அவளும் என் கண்களில் எதையாவது பார்த்திருப்பாள். போகும்போது அறையை பூட்டி சாவியை அவளிடம் தர சொல்லியிருந்தாள். நான் அறை வாசலிலேயே சாவியையும் ஒரு புத்தகத்தையும் வைத்துவிட்டு கீழே வந்தேன். அஜிதனின் அஸ்கிசா நாவலது அஜிதனின் அஸ்கிசா நாவலது அறையை பூட்ட மறந்து விட்டேன் என்று சொல்லி அவள் கண்களை பார்த்தேன்னு சொல்லிட்டு அறையை பூட்டி சாவியை வந்து அவங்கள்ட்ட கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பட் இவங்க வந்து அறையை பூட்ட மறந்துட்டேன்னு சொல்லிட்டு சாவியை மட்டும் கொடுத்துட்டு நீங்க பூட்டிக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு புக்கை மட்டும் அந்த அஸ்கி அந்த புக்கை புத்தகத்தை ஒன்னோட சொல்லிடுறேன், அஸ்கிசா அப்படின்ற ஒரு புத்தகத்தோட வச்சுட்டு அவர் கிளம்புறாரு. நான் பார்த்துக்கிறேன், நீங்க உங்க உடம்பு பார்த்துக்கோங்க என்றால் வாய் திறக்காத கண் சுருங்காத சிரிப்புடன் பிரிந்தோம். ஆறு மாதங்கள் கடந்து விட்டன. இன்றும் அவளை மறக்க அவளைத்தான் நினைக்கிறேன். இதுதான் வந்து அந்த எழுத்தாளர் சின்ன சின்ன டச் சூப்பரா இருக்கும். ஆறு மாதங்கள் கடந்து விட்டன. அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்து இன்றும் அவளை மறக்க அவளை தான் நினைக்கிறேன். பின்னொரு மலையில் ஈர சாலையில் அதே போன்று ஒரு சிறுவன் குறுக்கே வந்தான்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே மாதிரி ஆறு மாசத்துக்கு அப்புறம் ரோட்ல ஒரு சிறுவன் குறுக்கே வந்திருக்கான். மறுபடியும் அவர் அந்த ஹாஸ்பிட்டல் போனதுதான் வந்து அவ்வளோ அழகா சொல்றாங்க.
பின்னொரு மாலை பின்னொரு மலையில் ஈரசாலையில் அதே போன்று ஒரு சிறுவன் குறுக்கே வந்தான். ஒன்று சொல்ல மறந்துவிட்டேன், இப்போது அந்த மருத்துவமனையில் இருந்துதான் இதனை எழுதி கொண்டிருக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டாவது வாட்டி அந்த பொண்ணை பார்க்கறதுக்காக அந்த மருத்துவமனைக்கு போயிட்டாரு. போயிட்டு இந்த கதையை வந்து ரெண்டாவது தடவை தான் வந்து எழுதிக்கிட்டு இருக்காராம். அந்த மருத்துவமனையில் இருந்துதான் இதனை எழுதி கொண்டிருக்கிறேன், அந்த புத்தகத்தையும் இரண்டாவது முறை வாசித்து முடிக்கப் போகிறேன்னு சொல்லிட்டு ரெண்டாவது முறையுமே அந்த புத்தகத்தை வாசிச்சிருக்காரு. இறுதி வரை இறுதி வரை அவளிடம் அவள் முழு பெயரை கேட்கும் தைரியம் எனக்கு வரவே இல்லை. ஆனால் கண்டுபிடித்து விட்டேன், நீங்களும் கண்டுபிடித்திருப்பீர்கள். கதையின் தலைப்பிற்கான இடத்தில் அதனை எழுதிவிடுங்கள்னு சொல்லிட்டு நீங்களே வந்து இந்த கதையோட தலைப்பு வந்து எழுதிக்கோங்கன்னு சொல்லிட்டு ரெண்டாவது வாட்டியுமே வந்து அந்த பொண்ணை பார்க்கறதுக்கும் அந்த ஆசிரமத்துக்கு நான் போனேன், அங்கதான் வந்து இந்த கதையை எழுதிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அழகா சின்னதாக ஒரு லவ் ஸ்டோரியை சின்ன சின்ன அந்த அவரோட எழுத்தாளரோட அந்த டச்சிங் லைன்ஸோட வந்து அழகா வந்து சொல்லியிருப்பாங்க. இதுதான் வந்து நம்ம பார்க்க வந்த நாலாவது சிறுகதை. இதுல நாலாவது சிறுகதைன்னு நினைக்கிறேன். ஆமா, ஒரு வாட்டி பார்த்துக்கிறேன். ஏழு சிறுகதை இருந்துச்சு. ஆதிரா வெளியீடு இந்த புத்தகம். ஒரு எழுபது ஒரு ஐம்பது அறுபது பேஜ் இருக்கும். எண்பது ரூபாய் இந்த புத்தகம். நீங்களுமே வாங்கி படிங்க. ஆமாம், முதல் இது வந்து அறுத்தவன் குடி, அந்த புகையிலை பற்றி உள்ள சிறுகதை, பேரே சொல்லும் தைரியம் சொல்லிட்டு ஒரு ஜவுளி கடையை பற்றி உள்ளது. ஒரு ஆடு, அந்த ஆட்டு மந்தையிலேருந்து காண போன ஒரு ஆடை பற்றி உள்ளது. இப்போ நாலாவது வந்து இந்த கதைக்கு வந்து தலைப்பே இல்லை. இன்னும் வந்து ஒரு மூணு கதைகள் இருக்கு. உடல் உரம் உயிர் அப்படின்ற ஒரு கதை, மறக்க முடியாத நாள் அப்படின்ற ஒரு கதை, இறை தேடி அப்படின்ற ஒரு லாஸ்ட் சிறுகதை. ஸோ நம்ம அடுத்த சிறுகதையை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த திறக்கிறது மௌனம், ஆதிரா வெளியீடு, ஷியாம் மரூன் அவர்கள் எழுதிய ஏழு சிறுகதைகள். நீங்களுமே வந்து வாய்ப்பு இருந்தால் வாங்கி படிங்க. ரொம்ப ரொம்ப சின்ன புத்தகம். கண்டிப்பாக இதுலேருந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா கூட இப்போ கூட வாசிப்பழக்கம் வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நிறையா வரும். அதை வச்சு நிறைய தெரிஞ்சுக்கலாம், நிறைய பொறுமை வரும், வார்த்தையோட கனம் தெரியும், நிறைய பக்குவம் வரும். இதெல்லாம் வந்து புத்தகம் படிக்காமே இருக்கணும் ஒரு மனுஷனுக்கு. பட் இல்லாதவங்களுக்கு புத்தகம் கண்டிப்பாக வந்து இதெல்லாம் பண்ணும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. எனக்கு பர்சனலாக நிறைய சேஞ்ச் ஆயிருக்கு. அதனால நன்றி.